அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாமெல்லாம் அறிந்த செய்திதான், கேரளாவில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் அதிகமான மக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இரவு தூங்குகிற பொழுது எவ்வளோ மகிழ்ச்சியில் ராகத்தாக காலையில் எழுந்து வேலைக்கு போக வேண்டும், பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் அவருடைய கல்லூரி பள்ளிகளுக்கு போக வேண்டும் என்ற ஆசையில் உறங்கியிருப்பார்கள். சிறுக சிறுக சேமித்து வைத்த பணம், காசு, உயர் ரக வாகனங்கள், அதைவிட பெற்றோர்களை இழந்திருக்குகிற சிறுவர்கள், குழந்தைகளை இழந்திருக்குகிற பெற்றோர்கள், இன்னும் நண்பர்களை இழந்திருக்கக்கூடிய மக்கள், சொல்ல முடியாத துயரத்தில் அந்த மக்கள் இருக்கிறார்கள். 3 கிராமங்கள், அழகான ஒரு சூழலில் இருந்த 3 கிராமங்களும் இன்றைக்கு எந்த தடையும் இல்லாமல் அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய உதவி, இறந்த மக்களுக்கு நம்மால் முடிந்த உதவி என்னவென்றால் அவர்களுடைய ஷஹாதத், அவர்களுடைய உயிர் போய்விட்டது, அவருடைய மறுமை வாழ்க்கைக்காக வேண்டி துவா செய்ய வேண்டும். அல்லாஹ்விடத்திலே, இறைவனிடத்திலே மன்றாடி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும், இறைவா அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடு, சுவன பூங்காக்களில் அவர்களை அனுப்பி வை என்று அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அவர்களை இழந்து வாடுகிற அவர்களுடைய சொந்த பந்தங்கள், குடும்பத்தார்களுக்கு இறைவன் நல்லதொரு பகரத்தை கொடுக்க வேண்டும், சபருஞ் ஜமீல், அழகிய பொறுமையை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். இன்னும் அந்த முகாம்களில் தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து வாழுகிற அந்த மக்களுக்காக வேண்டி நம்மால் முடிந்த உதவியை தாராளமாக செய்ய வேண்டும். பொருளால் அவர்களுக்கு துணி, இது போன்ற எத்தனையோ தேவை உள்ளவர்கள் இருப்பார்கள். அந்த தேவையை நாம் பூர்த்தி செய்ய வேண்டும். இறைவன் இதுபோன்று பேரழிவிலிருந்து உலக மக்கள் அனைவர்களையும் இறைவன் பாதுகாக்க வேண்டும்.